விக்ரமாதித்த மகாராஜன் மறுபடியும் வேதாளத்தை முருங்கை மரத்திலிருந்து பிடித்து கட்டிக்கொண்டு வரும்பொழுது இன்னொரு கதை சொல்ல ஆரம்பித்தது. அது Mantharavathi கதை. யமுனா நதிக்கரையில் பிரம்மஸ்தலம் எனும் பிரதேசத்தில் அக்னி சுவாமிக்கு Mantharavathi என்னும் அழகிய பெண் ஒருத்தி இருந்தாள். அவளை மணக்க எல்லா அம்சங்களிலும் நிறைந்த 3 இளைஞர்கள் வந்து சேர்ந்தார்கள். மந்தாரவதியை பார்த்த பின் அவளையே திருமணம் செய்து கொள்வது என்று மூவரும் தனித்தனியே முடிவு செய்து கொண்டனர். மந்தாரவதியின் தந்தையாரிடமும் இதை சொன்னார்கள். அக்னி சுவாமி ஒன்றும் புரியாமல் யாருக்கு மணம் செய்து கொடுப்பது என்ற குழப்பத்தில் இருந்தான். ஒரு நாள் மந்தாரவதிக்கு விஷ நோய் கண்டது. உயிர் துறந்தாள். அவளை இழந்த இளைஞர் மூவரும் வருத்தத்தால் நிலை குலைந்தனர். அவள் உடலை மயானத்திற்கு எடுத்துச் சென்று தகனம் செய்தனர். ஒருவன் சுடுகாட்டிலேயே குடிசை போட்டுக் கொண்டான். அவளை சுட்டு எரித்த சாம்பலையே படுக்கையாகக் கொண்டு காலம் கழித்து வந்தான். மற்றொருவன் மந்தாரவதியின் அஸ்தியைக் கொண்டு கங்கையில் சேர்ப்பிக்கப் போய்விட்டான். மூன்றாம் அவனோ துறவியாக மாறி நாடு நாடாகச் செல்ல புறப்பட்டான். துறவியாக இருந்தவன் ஒவ்வொரு ஊராக சுற்றி வரும்போது வஜ்ரலோகம் என்னும் கிராமத்தை அடைந்தான். அங்கே ஒரு வீட்டில் சாப்பிடச் சென்றான். அவன் சாப்பிடும்போது ஒரு குழந்தை அழ ஆரம்பித்தது. குழந்தையை சமாதானப்படுத்துவதற்காகச் செய்த முயற்சிகள் எல்லாம் வீணாகவே வீட்டுக்காரி கோபம் தாங்காமல் அந்த குழந்தையை தூக்கி நெருப்பில் எறிந்துவிட்டாள். நெருப்பில் விழுந்தவுடனே குழந்தை வெந்து சாம்பலாயிற்று. விருந்தாளியாக வந்திருந்த துறவிக்கு இதைக் கண்டதும் நெஞ்சம் பதபதத்தது.
ஐயோ, நான் ஒரு பிரம்மராட்சச வீட்டுக்கென்றோ வந்துவிட்டேன். இவ்விடத்தில் உணவு அருந்துவது பாவச் செயல். நான் இங்கே சாப்பிட மாட்டேன்.
சுவாமி, என் மந்திரத்தின் வலிமையால் உடனே என் மகனை உயிர்ப்பிக்க வைத்து விடுகின்றேன். மந்திரத்தை உச்சரித்ததும் என் மகன் உயிர் பெற்று விடுவான்.
அவன் மந்திர புத்தகத்தை எடுத்து வந்து கையில் ஒரு பிடி மண் எடுத்து வைத்துக்கொண்டு சஞ்சீவி மந்திரத்தை குழந்தை மீது உச்சாடனம் செய்தான். பிறகு அவன் அந்த மண்ணை சாம்பல் மீது வாரி இறைத்தவுடன் முன் இருந்தபடியே குழந்தை பிழைத்து எழுந்தான். இதைக் கண்ட துறவி மனம் சாந்தி அடைந்தது. அந்த வீட்டுக்காரன் அந்த புத்தகத்தை பரண் மீது வைத்துவிட்டான்.
துறவி அங்கேயே சாப்பிட்டுவிட்டு தங்கினான். நள்ளிரவில் அனைவரும் தூங்கும்போது மெல்ல எழுந்து சென்று புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வெளிக்கிளம்பினான் துறவி. அதைக் கொண்டு மந்தாரவதியை உயிர்ப்பித்து விட வேண்டும் என்ற ஆசை அவன் உள்ளத்தில் பதிந்திருந்தது. வெளியே வந்த துறவி இரவு பகலாக நடந்து மந்தாரவதியை எரித்த மயானத்தை அடைந்தான். அங்கே சாம்பல் மீது குடிசையை கட்டி காலம் கழித்து வந்தவனைக் கண்டான். கங்கைக்குச் சென்றிருந்தவனும் அச்சமயம் அங்கு அஸ்திகளை கொண்டு வந்திருந்தான்.
நண்பா, இந்த குடிசையை பிரித்துவிடு. அஸ்திகளை சாம்பலில் போட்டுவிட்டு என் மந்திர வலிமையால் சாம்பலிலிருந்து மந்தாரவதியை பிழைப்பித்து விடலாம்.
துறவி புத்தகத்தை பிரித்து மந்திர உச்சாடனம் செய்து பிடி மண்ணை எடுத்து சாம்பல் மீது வாரி இறைத்தான். மந்தாரவதியும் உடனே பிழைத்து எழுந்தாள். மந்தாரவதியை உயிருடன் மீண்டும் பார்த்தபொழுது மூவருக்கும் அவள் மீது ஆசை ஏற்பட்டு யார் அவளை மணம் செய்து கொள்வது என்பதை பற்றி அவர்களுக்குள் பெரும் விவாதம் ஏற்பட்டது.
என் மந்திர வலிமையால் தான் அவள் உயிர் பெற்றாள். நான் தான் அவளை மணப்பேன்.
புண்ணிய தீர்த்தங்களின் மகிமையால் தான் அவள் உயிர் பெற்றெழுந்தாள். நான் தான் அவளை மணப்பேன்.
நான் தான் அவள் சாம்பலை காத்து வந்து அவளை உயிர் பெறச் செய்தேன். ஆகவே அவள் எனக்கே உரியவள்.
மன்னா, கதை புரிந்ததா? மூவரில் யாருக்கு Mantharavathi மனைவி?
எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் மந்திர வலிமையால் அவளை பிழைக்க செய்த மூன்றாம் அவன் அவளை மணக்க முடியாது. உயிர் கொடுத்ததால் அவன் தந்தையே ஆவான். எலும்புகளை கங்கைக்கு கரைக்க சென்ற இரண்டாம் அவன் அவன் மகனாவான். அதனால் அவனும் மணக்க முடியாது. Mantharavathi மீது கொண்ட அன்பால் அவள் சாம்பலை விட்டு பிரியாமல் மயானத்திலேயே தங்கியிருந்தானே, அவனே அவளை மணக்க தகுதியானவன்.
விக்கிரமாதித்தன் இப்படி சரியான பதிலை கூறியவுடன் வேதாளம் அவன் தோளை விட்டு கிளம்பி மறைந்து பழையபடி தன்னிடத்திற்கே சென்றது.
வேதாளம் கூறிய புதிர்கதைகளை பார்த்தோம். வேதாளத்தின் புதிர் கேள்விகளுக்கு விக்ரமாதித்தனின் கூர்மையான அறிவால் அதற்கு பதில் சொன்னதையும் பார்த்தோம். ஆச்சரியமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.